வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்னைக்கு பதிவில் வந்து ஆனியன் முட்டை போண்டா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஆனியனில் முட்டை போண்டா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு மூணு முட்டை எடுத்து அவிச்சிட்டு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எந்த சைஸ் ரெண்டாக வேணும்னாலும் நாலாக வேணும்னாலும் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி அதில் பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் நாலாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாட்டத்தில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி உதுத்து விட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது வேணும்னா வேணும்னா போட்டுக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா தழை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் தனி மிளகா பொடி, உப்பு, சோம்பு பொடி, பெருஞ்சீரகம் வந்து வறுத்து வச்சுருக்க பொடி, அது வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப ஊற்றாமல் இதை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதில் நான் வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, அந்த ரொம்ப ஊற்றிடக்கூடாது, திக்கான பதமாக பிசைஞ்சிக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கலாம் நம்ம. இப்போ இதில் வந்து அந்த முட்டை பீஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை இது உள்ளே வச்சுட்டு இதை வந்து நம்ம இப்படியே எடுத்து இந்த மாவு வந்து மேலே பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இதில் வந்து வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு மாதிரி வடை மாதிரி தட்டி இந்த மாதிரி போண்டா மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். முட்டை வெளியே தெரியாத அளவுக்கு கவர் பண்ணி மூடிட்டு இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம செய்துட்டு வச்சுக்கலாம். இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம போட்டு எடுத்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு டீ காஃபியோட நல்லாவே சூப்பராக நம்மளுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டேன். உள்ளே வச்சு மேலே வந்து மாவு டிப் பண்ணி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி முட்டை வெளியே வராத அளவுக்கு பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டைகளை இதில் போட்டுடலாம். எண்ணெய் கொள்கிற அளவுக்கு தீ வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சு போடுங்க. ஏன்னா உள்ளே மாவு அப்புறம் வேகாமல் ஆகிடும், மேலே மட்டும் பொரிஞ்சிட்டு உள்ளே வேகாத இருக்கும். அதனால் வந்து ஸ்லோ வச்சு ஹை வச்சு கரெக்ட் பண்ணிக்கோங்க தீயை.
இதை அப்படியே போட்ட உடனே கிளறக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து தான் நம்ம வந்து திருப்பி விடணும். இப்போ வந்து பாருங்கள், இப்போ லைட்டாக நவரம் வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். எல்லா சைடும் நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக டீ போடுற நேரத்தில் நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடும். முட்டை வேக வச்சு வச்சுருந்திங்கன்னா இது அப்படியே உடனே சத்த நேரம் அந்த பக்கம் டீ போட்டுக்கிட்டே இந்த மாதிரி முட்டை போண்டா போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். டீ ஸ்நாக்ஸாக இந்த ஈவினிங் முட்டை போண்டா, எக்கு ஆனியன் முட்டை போண்டா நம்ம கேட்ட வியூவர்ஸுக்கு சப்ஸ்கிரைபருக்காக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்த பிறகு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா எல்லா பக்கமும் செவந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பராக டேஸ்டியாக ஈவினிங் ஸ்நாக்ஸு முட்டை போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.